பிள்ளைகள், இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது அதாவது வெப்பத்தின் கொண்டுள்ள சக்தியை பயன்படுத்தி எவ்வாறு வேலை செய்வது என்பது. அந்த வகையில நாங்கள் பயன்படுத்தப்படுவது கொதி நீராவி சுழலியை பயன்படுத்தி இங்கே வேலை செய்ய போகின்றோம். அந்த வகையில் இங்கே பயன்படுத்தப்பட்ட பொருட்களை பார்ப்போம். தாங்கி, இந்த தாங்கியில நாங்கள் பாருங்கள் தக்கை ஒன்று இருக்கு. இந்த தக்கையில நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு அந்த சுழலிகளை தகரத்தில் நாங்கள் இவ்வாறு அமைத்து கொண்டிருக்கோம். இது சுயமாக சுழலக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போதான் இங்கே வருகின்ற உருவாகின்ற நீராவியை பயன்படுத்தி, கொதி நீராவியை பயன்படுத்தி இந்த சுழலி என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், இயங்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இங்கே பாருங்க, அடுத்ததாக நாங்கள் இங்கே முக்காலி பயன்படுத்துகிறோம், கம்பி வலை, இதே நேரம் பன்சன் சுடர் அடுப்பு. பன்சன் சுடர் அடுப்பு உங்களுக்கு தெரியும், வெப்பத்தை வழங்குவதற்கு நாங்கள் பயன்படுத்தப்படுகிறோம். அதே நேரத்தில் இங்கே பாருங்க, இது ஒரு நாங்கள் இங்கே ஆய்வு கூடத்திலேயே தயாரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு என்ன கொதி நீராவி சூடாக்கி. இதே மாதிரி நாங்கள் வீடுகள்லையும் பயன்படுத்தக்கூடியது தகரப்பேணி எடுத்து அந்த தகரப்பேணிக்குள்ள சிறிதளவு நீரை இட்ட பின்பு மேல் பகுதியில நாங்கள் மூடிய பின்பு அதுல ஒரு சிறிய ஒரு துவாரத்தை இடுவது. அந்த துவாரத்தினூடாக என்ன நடைபெறும் என்பதை பார்க்கலாம். அந்த நேரத்துல அந்த துவாரத்தினூடாக வெளியேறுகின்ற அந்த பதார்த்தமானது அல்லது ஆவியானது இங்க சுழலியை எவ்வாறு இயங்க செய்கின்றது என்பதை பற்றியும் தொடர்பான விடயங்கள் தான் நாங்கள் இங்க பார்க்க இருக்கிறோம். இங்க நாங்க என்ன செய்கின்றோம், வெப்பத்தை வழங்குகின்றோம். வெப்பத்தை வழங்கும் போது நீர் என்ன செய்ய போகின்றது, கொதிக்க போகின்றது. நீர் கொதிக்கும் போது என்ன செய்கின்றது, நீராவியாக மாறும். நீராவி என்ன செய்யும், அந்த கொதி நீராவி என்ன செய்யும்டா இந்த சுழலியை இயங்க செய்யும். அதன் தொழிற்பாடத்தை நாங்கள் இங்க பார்க்க இருக்கிறோம். இப்போது பார்ப்போம் அந்த செயற்பாடு. பிள்ளைகள், இப்போது பாருங்க, உள்ளே நாங்கள் நீர் எடுத்துக்கிறோம் என்பது இந்த பகுதியிலேருந்து நீங்க பார்த்து கொள்ளலாம். பாருங்க, இதுக்குள்ள நீர் இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் நீர் எடுத்திருக்கிறோம். இந்த நீர் எடுத்தது உங்களுக்கு தெளிவா இருக்கணும். இங்க வலி இறுக்கமானதா இருக்கின்றது. இதே நேரத்திலும் இந்த மூக்கு பகுதியினூடாக என்ன செய்யுது, ஆவி வெளியேற போகின்றது, கொதி நீராவி. இங்க நாங்கள் வெப்பப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, உங்களால் இந்த ஆவியை அவதானிக்கக்கூடியதா இருக்கு. இப்ப இந்த ஆவிக்கு அருகிலே நாங்க என்ன செய்ய வேண்டும், இந்த சுழலியை பிடிக்க வேண்டும். பாருங்கள், சுழலியை மிக அருகிலே நாங்கள் கொண்டு போய் பிடிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்துல நீங்கள் என்ன மாற்றம் ஏற்படுது என்பதை அவதானிக்க வேண்டும். இப்போது பாருங்கள், இங்க என்ன நடக்கின்றது, நாங்கள் வெப்பப்படுத்துகின்றோம், வெப்பத்தை வழங்குகின்றோம் பன்சன் சுடரால. அந்த நேரத்துல நீர் என்ன செய்கின்றது, கொதிக்க போகின்றது. அந்த நீர் கொதிக்கும் போது உங்களுக்கு தெரியும் எத்தனை பாகசியில நீர் கொதிக்கின்றது, 100 பாகசியில கொதிக்கும். அந்த 100 பாகசியில கொதிக்கும் போது இங்க பாருங்க என்ன செய்கின்றது, நீராவி வெளியேறுகின்றது. கொதி நீராவி கொதித்து கொதி நீராவி வெளியேறுகின்றது. இந்த சந்தர்ப்பத்துல சுழலி என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை பார்ப்போம். இங்க பாருங்கள், பாருங்கள், இப்போது நீர் கொதிக்கின்றதா என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்க பாருங்க, வாயு குமிழ்கள் வெளியேறுகின்றது. ஆகவே இவ்வாறு சந்தர்ப்பத்தில் நீர் நன்றாக கொதிக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் பாருங்கள், கொதி நீராவி வெளியேறுகின்றது. இப்போ பாருங்கள், கொதி நீராவி கொதிக்கும் போது இங்க பாருங்கள், சுழலி இயங்குவதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. பாருங்கள் பிள்ளைகள், இப்போது பார்த்திருப்பீங்க இந்த நீர் சுழலி எவ்வாறு இயங்கியது. இங்க பாருங்கள், இங்க நாங்க வெப்பத்தை வழங்கும் போது நீரானது கொதித்து நீராவியாக வெளியேறுகின்றது. இந்த நீராவியானது என்ன செய்கின்றது? கொதி நீராவி இந்த சுழலியை என்ன செய்கின்றது? இயங்கச் செய்கின்றது. ஆகவே இங்க பாருங்கள், நாங்க வெப்பத்தை வழங்குகின்றோம். அந்த வெப்ப சக்தியானது என்ன செய்கின்றது? சுழலியை இயங்கச் செய்கின்றது. இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் அனல் மின் நிலையங்கள்ல மின் உற்பத்தி நடைபெறுகின்றது என்பது தெளிவாக விளங்கியிருக்கும்.